இந்திய திருநாடு விடுதலை பெற வேண்டும் என்ற வகையில் பல்லை நான் வந்து வெள்ளையனுக்கு எதிராக குரல் கொடுத்தவர் குரல் கொடுப்பதோடு மட்டுமல்லாமல் வெள்ளையனுடைய ஆதிக்கத்துக்கு நான் கட்டுப்பட மாட்டேன் எனவே வெள்ளை எண்ணுக்கு நான் வரி கொடுக்க மாட்டேன் என்று சொல்லி காலமுறையிலே வந்து அவர் வீரத்தோடு வாழ்ந்து வரி கொடாமை அந்த காலத்திலேயே வரி கொடுக்க மாட்டேன் என்று சொல்லி வெள்ளை எண்ணுக்கு அடிபணியாமல் வாழ்ந்த ஒரு சுதந்திர போராட்ட இந்தியாவுடைய முதல் வீரர் என்று சொன்னால் நம்முடைய வீரன் அழகு அழகு நாம் சொல்லியாக வேண்டும் எனவேதான் வெள்ளைக்கார ஏகாதிபத்திய ஆதிக்க சக்தி வீரன் அழகு முத்துக்கோனை வந்து சிறைபிடித்த போது அழகுமுத்துக்கோன் அவர்களை துன்புறுத்தி கட்டாயப்படுத்தி தன்னுடைய இருப்பவர்கள் எல்லாம் காட்டி கொடுக்க வேண்டும் என்ற வகையில் சொல்லி அப்படி காட்டி கொடுத்தால் உங்களை விடுதலை செய்கிறோம் என்று சொல்லியதன் அடிப்படையில் அதற்கு கூட கட்டுப்படாமல் என் தலையை போனாலும் சரி ஒரு காட்டி கொடுக்கின்ற அந்த துரோக வேலையை பற்றி நான் செய்ய மாட்டேன் நீங்கள் அரசியல் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க காட்டி கொடுத்து அரசியலே வந்து உண்ட வீட்டுக்கே துரோகம் செய்து உண்டை வீட்டுக்கே துரோகம் செய்து கொழுத்த நண்டு போல இருப்பது ஒரு பக்கம் அது இருக்காது ஆனால் அந்த காலகட்டத்தில் நான் உயிரே போனாலும் தலையே போனாலும் சரி அப்படிப்பட்ட ஒரு ஈன செயலை நான் செய்ய மாட்டேன் என் உயிரே போனாலும் என்ற வகையில் முழுமையான அளவுக்கு அந்த உறுதியோடு இருந்ததற்கு காரணமாக வெள்ளைக்காரனால் ஒன்றும் செய்ய முடியல அதனால்

அன்றைக்கு நானும் அன்னைக்கு அம்மாவுடைய அமைச்சர் அன்னைக்கு அமைச்சர் அந்த அம்மா அவர்களே வந்து இந்த சிலையை நிறுவி வந்து திறந்து வைத்து ஒரு அரசு விழாவாக இன்றைக்கு கொண்டாடப்பட்டு இன்றைக்கும் வீரன் அழகு முத்து முத்துக்கோனுடைய அந்த புகழ் உலகம் முழுவதும் இன்றைக்கு தெரிவிக்கின்ற வகையிலே அரசு விழாவாக அன்றைக்கு கொண்டாடி அரசு விழாவாக கொண்டாடுற சிலையும் திருவுரு சிலை நுழைவர்

வழிநடப்படுகின்ற இது சில பேருக்கு வந்து பாத்திணந்தால்தான் ஒரு வலுவின் அடிப்படையில் ஒரு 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 கருத்து ஒரு மாய கருத்தை வந்து இன்றைக்கு வந்து வேண்டும் என்ற திட்டமிட்டு இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இப்போ அந்த திரைக்கதை வசனம் வந்து இன்னைக்கு வந்து எழுதப்பட்டு அந்த அடிப்படையில் இன்றைக்கு வந்து ஒரு மாயை தான் இன்னைக்கு உருவாக்கி இருக்காங்க அதனால வந்து அது எல்ல அளவு வந்து உண்மை இல்லை அந்த வகையில பாத்தீங்கன்னா இன்னைக்கு என்ன இன்னைக்கு ஆர் ஆர் சசிகலாவை தொண்டர்வு பொதுமக்கள் ஏற்றுப்பாங்களா திரு டிஜி தொண்டர் பொதுமக்கள் ஏற்றுப்பாங்களா

என்பது நிச்சயமாக தொண்டர்களுக்கு பொதுமக்களுக்கு தெரியும் அதனால வந்து இது அழகா வந்து ஸ்கிரீன் பிளே டயலாக் டைரக்ஷன் என்ற வகையில அழகா திரைக்கதை எழுதி வசனம் எழுதி டைரக்ஷன் பண்ற அளவுக்கு ஒரு திட்டமிட்டு வந்து அந்த ஒரு மாய வந்து ஏற்படுத்தாங்க

அதே போல நானா இருக்கட்டும் எல்லாம் வந்து அம்மா அடையாளம் கண்டு காட்டுனது எல்லாமே அப்படிதான் இன்னைக்கு வந்து அண்ணா திமுக நிறைய பேர் இன்னைக்கு அம்மாவால் அடையாளம் காட்டப்பட்டது ஓபிஎஸ் பொறுத்தவரை டிடிவியால் அடையாளம் காட்டப்பட்டது டிடிவி இல்லைன்னா ஓபிஎஸ் கிடையாது அன்னைக்கு டிடிவி வந்து அன்னைக்கு வந்து பெரிய குழு எம்பி எலெக்ஷன்ல நிற்கும் போது தான் வந்து அன்னைக்கு வந்து இவருக்கு போய் பணி செஞ்சாரு அதே பூச்சா என்ன சொன்னாரு ஆரம்பத்தில் எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஒரு தேர்தல் நடக்குது நாங்கள் என்னென்ன இது போடி போடி சட்டமன்ற தொகுதி போடி சட்டமன்ற தொகுதியில அன்னைக்கு திருமதி வெண்ணு ஜானிக அம்மாவுடைய அணியின் சார்ல வந்து வெண்ணிராட நிர்மலா நிற்கிறாங்க அது வெண்ணிராட நிர்மலா நிற்கிறதுக்கு வந்து அன்னைக்கு வந்து ஒரு ஏஜெண்டா இருந்தவர் அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா திரு ஓபிஎஸ் தானே அன்னைக்கு அன்னைக்கு என்ன போய் அம்மாவுக்கு நேரடி தொடர்புன்றா இல்ல அம்மா அரசியல் கொண்டு வந்தாங்களா டிடிவி நிற்கும் போது தான் தெரியும் அம்மாவும் தெரியாது புரட்சி தலைவரும் தெரியாது அவருக்கு அப்படி வந்து ஒரு அந்த குடும்பத்தால் வழங்குறது உண்மையிலேயே பாத்தீங்கன்னா அவரது குடும்பத்துக்கு தான் விசுவாசமாக இருக்கும் சரி ஒரு ஒரு கட்சியில வந்து பார்த்தீங்கன்னா பிறகு அம்மா வந்து பொறுப்பு கொடுக்குறாங்க அந்த பொறுப்பு வந்து இன்னைக்கு யாரால் வளர்ந்தோண்ணம்மா கட்சியால் நம்ம கட்சி தான் நமக்கு அடிப்படையில் ஒரு கட்சி ஆஃபீஸே போய் அடித்து ஓடிக்கலாமா சொல்லுங்க நாங்கள்லாம் அது கோயில வளர்ந்த ஒரு இது குரட்சியில் எப்படி மாளிகை அதை போய் இடிச்சு அடித்து ஓடிச்சு கொள்ளு டாக்குமெண்ட் ஓடிச்சு கோர்ட்டில் கேஸை போட்டு இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குழப்பை ஏற்படுத்தி அதெல்லாம் ஒரு ஆதாயம் தேடுக்கிட்டு வகை ஆதாயம் தேட முடியுமா அந்த வகையில தான் இன்னைக்கு வந்து அவருடைய செயல்பாடு ஒரு கட்சிக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு விசுவாசமும் எதுவுமே கிடையாது அப்படி பண்றவர்கள் இன்னைக்கு வந்து ஒரு தொண்டர்களால் வந்து எல்லாம் உணர்ந்து பொதுமக்கள் உணர்ந்தா அவர் வந்து ஒரு புறக்கணிக்கப்பட்ட வகையில அவருடைய குரல் எணிவு எடுபட போய் அதுதான் சொல்லிட்டாரு அது அவங்க கட்சியிலே இல்லையே கட்சியில இல்லாத ஒருத்தர் எப்படி ஒருங்கிணைக்க முடியும்

ஒரு ரெண்டு பர்சன்ட் ஒரு பர்சன்ட் கூட அவங்க வந்து சேர்ற ஒரு நிலைமை தான் இருக்கக்கூடிய அப்படி இருக்கிற நிலைமை ஒரு ஒரு முழுப்பு சிந்திக்கா சோத்திர மாதிரி என்ன தொண்ணூறு சதவீதம் இணைச்சிட்டாங்க சொல்லுங்க என்ன இணைச்சிட்டாங்க சொல்லுங்க ஒரு அதுல சதவீதம் யாருமே இல்லையா ரெண்டரை கோடி தொண்டர்கள் வந்து எல்லாம் வந்து தலைமையை அஇஅதிமுக இன்னைக்கு மாதிரி

உண்மை குற்றவாளிகளை கண்டுபிடிங்க அதான் இன்னைக்கு எல்லாருடைய எதிர்பார்ப்பு இன்னைக்கு எங்க போஸ்ட் செலவாக தான் சிபிஐ கேட்டிருக்காரு அதை அதை எங்களுடைய கூட்டணியில இருந்த திமுக தலைவரும் அதெல்லாம் கேட்டுருக்காங்க பொதுமக்களும் கேட்டுருக்காங்க ஏன் சிபிஐ லிஸ்ட் போட்டு சரி இன்னைக்கு மக்கள் கேட்குற கேள்வி நான் இன்னைக்கு கிட்டத்தட்ட வந்து ரெண்டு மூணு ஒரு கொலையாளியில பிடிச்சாங்க கொலையாளிகளை பிடிச்சதா சொல்றாங்க இவங்க ஆனா சிசிடிவி கேமரா இதுவரை எக்ஸாமின் பண்ணாங்களா சொல்லுங்க இடத்துல சரி ஏற்கனவே இப்ப ஆம்ஸ்டாங் கூட அந்த ரெண்டு பேரும் இருந்தாங்க அந்த ரெண்டு பேரையும் வந்து அடையாளம் காட்டுற பெரியட ஏதாவது நடத்திருக்காங்களா அடையாளம் காட்டுற பெரியட ஏதாவது நடத்திருக்காங்களா இது நடத்தியது அதனால இதெல்லாம் ஒரு சந்தேகத்துக்குரிய விஷயமா இருக்குது எனவே அந்த வகையில இந்த சந்தேகத்துக்கு முழுச்சாவது போனப்ப கூட வந்து ஆம்ஸ்டாங்குடைய மனை இந்த ஆம்ஸ்டாங்குடைய மனைவியே வந்து கேட்டுக்கிட்டு சிபிஐ பிரிவு பண்ணுங்க அப்படின்னா அதனால இந்த அரசை பொறுத்தவரை

அந்த நேரம் பார்த்து உடனே தமிழ்நாட்டில் இத்தனை லட்சம் இத்தனாயிரம் லிட்டர் நாங்கள் ஊரில் அழிச்சோம் சரி இப்போ விக்கிரவாண்டி எலெக்ஷன் நடக்குது நேற்று கூட நம்முடைய அருள் சங்கம் போயிட்டு விக்கிரவாண்டி எலெக்ஷன் நடத்துற இடத்துலயே எலெக்ஷன் நடத்துற இடத்துலயே இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து கள்ளச்சாரம் பிடிச்சி முன்னியம்பாக்கம் மருத்துவமனையில இன்னைக்கு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆயிருக்கீங்க அப்போ எந்த அளவுக்கு இன்னைக்கு வந்து சங்கம் ஒழுங்கு யாரும் வந்து ஒரு ஸ்டாலின் முதலமைச்சருடைய அந்த பேச்சு வந்து யாருமே பொறுப்புதான் இல்ல அந்த அளவுக்கு ஒரு தமிழ்நாட்டுல ஒரு அரசு இருக்குதான் ஒரு சந்தேகம் ஒரு நாட்டுல வந்து ஒரு முதலமைச்சர் இருக்குதான் சந்தேகம் நாட்டுல வந்து ஒரு உள்துறை இருக்குதான் சந்தேகம் அப்படி வந்து இன்னைக்கு வந்து பொதுமக்கள் என்னன்னு தன்னைத்தானே காப்பாற்றி கொண்டால் போதும் அப்படிப்பட்ட நிலைமை தான் இன்னைக்கு இருக்கு இன்னைக்கு ஒரு அரசு கிட்ட மக்கள் என்ன எதிர்பார்க்கிறாங்க ரெண்டு விஷயம் எதிர்பார்க்கிறாங்க ஒண்ணு அடிப்படை கட்டமைப்பு வசதி ஒரு சட்ட ஒழுமரித்து மக்களுடைய நிம்மதியான அமைதியான வாழ்க்கைக்கு ஒரு உத்தரவாதத்தை வந்து தர வேண்டியது அரசு பொறுப்பை விஷயத்திலையும் அரசு தோல்வி அடிப்படை சட்டமைப்பு வசதியை தோல்வி சட்ட ஒழுங்கை பராமரிக்கிறது தோல்வி இப்படி எப்படி ஒரு ஒரு முதலமைச்சருக்கு சொல்ல முடியும் எப்படி வந்து ஒரு அரசாங்கம் இருக்குன்னு சொல்ல முடியும் கண்டிப்பா வந்து முதலமைச்சர் இல்ல அரசு இல்ல ஏதோ ஒரு நடந்துட்டு இன்னைக்கு பொதுமக்கள் தங்களை தாங்களை காப்பாத்திட்டு போட்டா அதான் சிறந்த

சிங்கப்பூர்ல கட்டுறாங்க உலகத்துல பெருமாள் நாடுகள் கட்டுறாங்க தமிழ்நாட்டுல இன்னைக்கு வீட்டெல்லாம் எனக்கு லுங்கி கட்டுறத வந்து பாத்தீங்கன்னா ஒரு அவமரியாதை சொல்ற ஒரு பெரிய கண்டுபிடிப்பான அதாவது எங்களை பொறுத்தவரை பாத்தீங்கன்னா அந்த வேதாளம் இப்ப தற்போது அந்த என்ற வேதாளம் தற்போது எங்களை விட்டு இப்ப செல்ல ஏறி போச்சு